அரங்கனின் வனவாசம். என்ன, அரங்கன் வனவாசம் சென்றானா? ஆம், ராமன் பதினாலு ஆண்டுகள் வனவாசம் சென்றான். ஆனால் திருவரங்கத்தில் எழுந்தருளிருக்கும் அழகிய மணவாளனோ நாற்பத்தெட்டு ஆண்டுகள் வனவாசம் சென்றான். இதன் பின் உள்ள சம்பவங்கள் கல் நெஞ்சையும் கரைய வைக்கும் என்றால் மிகையாகாது. ஆம், இன்று நீங்கள் சர்வசாதாரணமாக தரிசிக்கும் திவ்ய தேசங்களுக்கு பின்னால் உள்ள தியாகத்தின் வரலாறு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை எத்தனை பேர் இதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள் தெரியுமா? ஆயிரத்தி முன்னூற்றி பத்தாம் ஆண்டு மாலிக் காபூர் படையெடுப்பின் போது திருவரங்கத்தின் உற்சவர் கவர்ந்து செல்லப்பட்டார். உள்ளூர் பெருமக்கள், கரம்பனூர் பின் சென்ற வள்ளி மற்றும் அரையர்கள் ஆகியோர் எட்டு ஆண்டுகள் முயற்சிகள் பல செய்து டெல்லி வரை சென்று அழகிய மணவாளனை மீட்டு வந்தனர். ஆனால் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு முகமது பின் துக்ளக்கின் படையெடுப்பின் போது பிள்ளை லோகாச்சாரியார் என்கிற வைணவ பெரியவர் மூலவர் ரங்கநாதரையும் ரங்கநாயகியும் சுவர் எழுப்பி மறைத்துவிட்டு உற்சவர் அழகிய மணவாளனை பாதுகாக்க வேண்டி தம்முடன் எடுத்துக்கொண்டு தெற்கு நோக்கி நீண்டதொரு பயணத்தை மேற்கொண்டு கிபி ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு, அதாவது பரிதாபி ஆண்டு வைகாசி மாதம் பதினேழாம் நாள் திருவரங்கத்திற்கு நாற்பத்தெட்டு ஆண்டுகள் கழிந்து மீண்டும் எழுந்தருளினார். இதுவே அரங்கனின் வனவாசம் என்று வர்ணிக்கப்படுகிறது.